இங்க கிழக்கு நமச்சிவாயபுரத்துல ஒரு மருத்துவ முகாம் நடத்தியிருக்கோம். இது வந்து இந்த மருத்துவ முகாம் நடத்துவதற்கு எங்களுக்கு பெரிதும் உதவியாக இருந்த ஆரோக்கிய பாரதி மற்றும் சேவா பாரதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் நந்தனம் வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவை எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அடுத்த கட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரு அடுத்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு இந்த மிக்ஜாம் புயலுக்காக மக்களோடு மக்களா இணைஞ்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால இன்னைக்கு களத்துல நாங்க எல்லாருமே பெண்கள் உட்பட எல்லாரும் வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உறுதுணையாக இங்க நாங்க களத்துல இருக்கோம்.
அந்த மிக்ஜாம் புயல் வந்து ஒரு கடுமையான பாதிப்பை கொடுத்தது. இதுக்கு தமிழக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை போதுமானதா இருந்தது? அவர் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அது போதுமானதா இருக்குது?
அதாவது அரசு வந்து மழை நின்று வந்து இது வந்து ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சு, எட்டு நாள் கடந்துட்டோம் நம்ம. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ யூடியூப்ல வந்து தண்ணி தேங்கி இருக்கு, நிறைய இந்த மாதிரி இருக்குன்னு மக்கள் வந்து இன்னும் தங்களோட கோவத்தை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அப்ப அரசு வந்து துரிதமா செயல்பட்டு இருந்தா இன்னைக்கு மக்கள் இவ்வளவு கோவத்தை ஆஹ் காட்டியிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய பொருட்களுடைய அந்த விலை மதிப்புலாம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் முப்பத்தி முப்பதாயிரத்துக்கு மேல மூணு லட்சம் ஆறு லட்சம் அப்படின்னு ரொம்ப அதிகமான அமௌண்ட் எல்லாம் சொல்றாங்க. அப்படி இழந்தவங்களுக்கு இந்த ஆறாயிரம் ரூபான்றது ஒண்ணுமே இல்ல. அது அவங்களுடைய எந்த விதத்திலுமே அவங்களுடைய துயர துடைக்காது அப்படின்றதுதான் மக்களோட கருத்தா இருக்கு.
திமுக சார்பா என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு வந்து நிதி நிதி கொடுக்கல, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்க, நாங்க கேட்டது ஃபைவ் தௌசண்ட் க்ரோர், பட் ஆனால்
நீங்க பொதுமக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா தெரியும், நிறைய பொதுமக்கள் இந்த புளியந்தோப்பு வேளச்சேரியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா மத்திய அரசு நிதி இவங்களுக்கு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டு நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடிக்கே இவங்களுக்கு சரியான கணக்கு காட்ட தெரியல. முதல்ல நம்முடைய பேர் மேயர் பிரியா அவர்கள் வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நம்மளுடைய கே நேரு அவர்கள் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொன்னாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர்கள் நூறு சதவீதம் நாங்க வந்து பணியை முடிச்சிட்டோம்னு சொன்னாரு சென்னை வடிகால் தூர்வாரும் பணியில. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் செலவு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது பர்சன்ட் தான் முடிச்சிருக்கோம்னு சொல்றோம். இதுலயே வந்து இவங்களுடைய அந்த ஊழல் கணக்குகள் தான் வெளியில வருது. அப்படி இருக்கும் இது ஊழல் கணக்காக தான் மக்கள் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது மத்திய அரசு இன்னும் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் இவங்க அதுக்கும் கணக்கு தான் சொல்லுவாங்களே தவிர்த்து அது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா சேருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது அப்படின்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க.
அக்கௌண்ட்ல கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பாஜக சார்பாக சொல்லிட்டு வரோம். இப்போ நேரடியாக கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை வருது?
நேரடியா கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நாங்க வந்து இங்க நல்லா நிவாரணம் பண்ணி கொடுத்தோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளுக்குமே வீடு வரிசை வரிசையா சென்று போய் கொடுத்தோம். ஆனா இங்க ரேஷன் கடையில கொடுக்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த லோக்கல் வட்ட செயலாளர், அந்த லோக்கல் பகுதி செயலாளர் அவங்க வந்து அரசு அதிகாரிகளை வந்து கையில எடுத்து அவங்கள வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணி அவங்களுக்கு தேவையானவர்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு மீதி இருக்கும் பட்சத்துல தான் பொதுமக்களுக்கு போய் சேருமே தவிர்த்து, அதனாலதான் இந்த டோக்கன் சிஸ்டம் வேண்டாம், ரேஷன் கடையில கொடுக்காதீங்க. இன்னைக்கு அது சம்பந்தமா உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு கூட தாக்கல் பண்ணிருக்காங்க. ஏன்னா அக்கௌண்ட் மூலியமா போறதுனால இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் அதானே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பட்டன்ல விவசாயிகளுக்கு மாசம் மாசம் இரண்டாயிரம் இரண்டாயிரம் போய் வருஷத்துக்கு ஆறாயிரம் போய் சேருது. அது எல்லாமே எப்படி நம்ம என்ன டோக்கன் போட்டா கொடுக்குறோம், ஒரே பட்டன்ல தானே போறோம். சோ இப்போ வந்து டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. சோ இப்போ நம்ம அக்கௌண்ட்ல கொடுக்கறதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் தான். இதுக்கு நம்ம ரொம்ப அதிக சிரமம் பண்ணணுன்ற அவசியம் இல்லையே.
சரி.
இப்போ வந்து நம்ம அந்த நாலாயிரம் கோடிக்கு கணக்கு கேட்டால் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் எல்லாத்தையுமே செலவு பண்ணியிருக்கோம், அதுக்கு கணக்கு காமிக்க நாங்கள் தயாராக இருக்கோம், எடப்பாடி பழனிசாமியோ சீமானோ வந்து எங்க கூட நேருக்கு நேர் தர்க்கம்னா தயாராக இருக்கீங்களாங்களா சவால் விடுறாரு. இதை பத்தி நீங்க என்ன?
அதாவது யாருமே அந்த மாதிரி வரமாட்டாங்கன்ற ஒரு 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 நினைப்புலதான் வந்து இவங்க அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க வா இவங்க அமைதியா இருந்திருந்தா கூட மக்கள் வந்து இந்த அளவுக்கு கோவப்பட்டு எழுந்திருக்க மாட்டாங்க. சாதாரண பாமர மக்களுக்கு கூட இந்த நாலாயிரம் கோடி விஷயம் தெரியுது. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இவங்க தண்ணியில விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி மக்கள் முன்னாடி நிறைய விஷயங்கள் வந்து வந்து பேச பேசதான் இவங்க மாட்டிக்கிறாங்க. அது மே மே மா சுப்பிரமணியம் அவர்களா இருந்தாலும் சரி, மேயர் பிரியா அவர்களா இருந்தாலும் சரி, முதலமைச்சரா இருந்தாலும் சரி, உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேருவா இருந்தாலும் சரி, இவங்க இவங்களோட விளக்கத்தை சரியான முறையில கொடுக்கல இல்லையா? அதனாலதானே இன்னைக்கு மக்கள் இவ்வளவு கேள்வி இவங்களை கேக்குறாங்க.
இந்த புயல் முடிந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா இப்போ விசிட் பண்ற எம்எல்ஏக்களை கவுன்சிலர்ல வந்து மக்கள் வந்து ஒரு பெரும் கோபத்தோட எதிர்கொள்றாங்க.
நிறைய இடத்துல மக்கள் உள்ள அலோவ் பண்றதே இல்லை. இன்னைக்கு கூட ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணாங்க. இந்த மூளை கோபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து திரு சேகர் பாபு அவர்களை வந்து வரும்போது மக்கள் எல்லாம் சூழ்ந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி கேள்வி கேட்ட உடனே வந்து மக்களை வந்து இவங்க மிரட்டுறாங்க. அதுல ஒரு சகோதரி உடனே ஒரு காவலர் வந்து உங்க பேர் என்ன, சேகர் பாபு அவர்கள் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு, உங்க ஏரியால எல்லாத்தையும் குறைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இமிடியட்டா அவங்க மேல கேஸ் போட்டுக்கோன்னு த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. சோ இப்போ என்ன பண்றாங்க, சமீபத்துல எபினேசர்ன்ற ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு பொதுமக்கள் கேள்வி கேட்ட பொதுமக்களை அடிச்சாரு. இன்னைக்கு கேள்வி கேட்கிற பொதுமக்கள் மேல பொய்யா வழக்கு போடுறாங்க. சோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களை மிரட்டிட்டு அவங்க மேல பொய் வழக்குகள் போட்டா அவங்க பயந்துருவாங்க. மக்கள் கோபத்துக்கு முன்னாடி எந்த அரசுமே எந்த அரசாங்கமுமே நிக்க முடியாது. சோ கவர்மெண்ட் வந்து துரிதமா செயல்பட்டு தன் தன் மேல இருக்க குறைய வந்து ஒத்துக்கிட்டு மக்கள் முன்னாடி போய் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு இனி நாங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாமே தவிர்த்து அது மீறி இந்த வழக்கு போடுறது மூலியமாவோ அவங்களை மிரட்டுறது மூலியமாவோ அடிக்கிறது மூலியமாவோ மக்களை வந்து அடக்கிடலாம்னு நினைக்கிறது.